23/5/2025 தினத்தந்தி பேப்பரில் வந்த TNPSC group 4 தேர்வுக்கான மாதிரி வினா விடை தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா இந்திய பொருளாதாரம். ஃபஸ்ட் கொஸ்டின், பட்டியல் 1 மற்றும் பட்டியல் 2ஐ பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தேர்வு செய்க. ஐந்தாண்டு திட்டம் இயல்பு. ஒன்பதாவது திட்டம் சமூக நீதி மற்றும் சமத்துவத்துடன் கூடிய வளர்ச்சியை அடைதல். 10வது திட்டம் 8% GDP வளர்ச்சி இலக்கை அடைதல். 11வது திட்டம் விரைவான மற்றும் உயர்ந்த உள்ளார்ந்த வளர்ச்சியை அடைதல். 12வது திட்டம் விரைவான நீடித்த மற்றும் உயர்ந்த உள்ளார்ந்த வளர்ச்சியை அடைதல். 4132. இந்திய ரிசர்வ் வங்கியின் செயல்பாடுகள் 1, 2, 3 மற்றும் 4. நாணய வெளியீடு, அரசாங்கத்தின் வங்கியாளர், வங்கிகளின் வங்கியாளர், பரிமாற்ற மேலாண்மை மற்றும் கட்டுப்பாடு. கீழ்கண்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவுகளில் நிதிக்குழு எந்த பிரிவின் கீழ் உருவாக்கப்பட்டது? பிரிவு 280. எல்காட் SEZ சரியான இணைகளை கண்டறிக. சரியான இணை 1 4 தான் கரெக்டு. சென்னை சோழிங்கநல்லூர், திருநெல்வேலி கங்கை கொண்டான். பொறுத்துக. நபார்டு விவசாய நிதி அல்லது கடன். HDFC வீட்டு நிதி அல்லது கடன். HDBI நுண்ணிய நிதி அல்லது கடன். SHG தொழில் நிதி அல்லது கடன். 4321. அடிப்படை பெட்ரோ கெமிக்கல்கள் மற்றும் அவற்றின் இறுதி தயாரிப்புகளின் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட குழு DV Kapoor குழு. பட்டியல் 1 மற்றும் பட்டியல் 2ஐ பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தேர்வு செய்க. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி படித்தவர் அதிகமான சதவிகிதத்தில் உள்ள மாநிலங்களை வரிசைப்படுத்து. மாநிலம் எழுத்தறிவு வீதம். கேரளா 93.99%, தமிழ்நாடு 80.09%, கர்நாடகா 75.36%, ஆந்திர பிரதேசம் 67.02%. 1 4 2 3. நிதி ஆயோக்கின் பணிகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் எது எவை தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது? 2 மற்றும் 4 தவறு. சரியானது எது எதுனா கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்த்தல், ஊரக வளர்ச்சிக்கான திட்டங்களை அமல்படுத்துதல். கூற்று: இந்தியாவில் நிலத்தின் உற்பத்தி திறன் குறைவாக உள்ளது. காரணம்: சிறு விவசாயிகள் அதிக உற்பத்தி செய்ய ஊக்குவிப்பு இல்லை. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். உழவன் கடன் அட்டை கிசான் கிரெடிட் கார்டு ஏற்படுத்திய ஆண்டு 1998, 1999.
BIMARU என்பது எதை குறிக்கிறது? அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள். சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். 3 மற்றும் 4 சரி. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் 1997 முதல் 2002 வரை. 12வது ஐந்தாண்டு திட்டம் 2012 முதல் 2017 வரை. நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளின் செயற்பாடுகளை கண்காணிப்பதற்கான முதன்மை நிறுவனம் எது? நிதி ஆயோக். கீழ்கண்ட திட்டங்களை கால முறைப்படி வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு விஸ்வேஸ்வரய்யா திட்டம், செகண்டு ஜவஹர்லால் நேரு திட்டம், தேர்டு பாம்பே திட்டம், ஃபோர்த்து காந்திய திட்டம். பொறுத்துக. சி. ரங்கராஜன் 12வது நிதிக்குழு, என்.கே. சிங் 15வது நிதிக்குழு, டாக்டர் YV Reddy 14வது நிதிக்குழு, டாக்டர் விஜய் எல். கேல்கர் 13வது நிதிக்குழு. 4321. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? 29 மார்ச் 2017. இந்திய அரசு புதிய தொழில் கொள்கையை அறிவித்த நாள் ஜூலை 24, 1991. கீழ்காணும் நிகழ்வுகளை காலவாரியாக வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு வட்டார கிராம வங்கிகள், செகண்டு ஒருங்கிணைந்த பயிர் காப்பீட்டு திட்டம், தேர்ட் கிசான் கடன் அட்டை, ஃபோர்த் விதை மசோதா. பொறுத்துக. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் 1978. ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி 1979. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 1980. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 1983. இந்திய தொழில் நிதிக்கழகம் உருவான ஆண்டு 1948. TRYSEM கீழ்கண்ட பிரிவினருக்கு பயிற்சி வழங்குகிறது. கிராமப்புற இளைஞர்களுக்கு சுய வேலைவாய்ப்பு வழங்க. முற்றுரிமை மற்றும் வியாபார கட்டுப்பாடு சட்டம் 1969இன் மாற்று சட்டம் போட்டி சட்டம் 2002. வங்கிகள் தேசியமயமாக்கலின் முக்கிய நோக்கம் பொருளாதார ஒருங்கிணைப்பு.